இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறைவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற நாம் அத்துணை பேரும் அந்த வார்த்தைகளுக்கேற்ப நமது வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. விளக்கு ஏற்றப்படுவது விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காகத்தான், மரக்காலின் கீழ் வைப்பதற்காக அல்ல என்ற வார்த்தைகள் ஆண்டவரின் வார்த்தையை அறிந்து கொள்வது நம் வாழ்வில் நாம் அதனை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான். வெறுமன ஆண்டவரின் வார்த்தையை அறிந்தவர்களாகவும் மற்றவர்களுக்கு அறிவிப்பவர்களாகவும் மட்டும் நாம் இருந்து விடாமல் ஆண்டவரின் வார்த்தையை இதயத்தில் இருத்தி சிந்திக்கவும் அதனை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்ளவும் இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். நாம் அறிந்து கொண்ட ஆண்டவரின் வார்த்தைகளை நமது வாழ்வில் செயலாக்கப்படுத்துவதன் வழியாக, இயேசுவின் வார்த்தைகள் வழியாக இந்த உலகில் நாம் ஒளி வீசுகின்ற மக்களாக திகழ இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.